வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ காப்பீடுகளுக்கு ஜிஎஸ்டி அப்படிங்கிறதுக்கு வந்து இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறது. அதே போல நிதின் கட்கரியும் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி பேசும்போது நிர்மலாவுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசினார். அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு காரணங்கள் என்ன, ஏன் வந்து அப்படி பேசினார் அப்படிங்கிறத பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு கல் மனசு அப்படிம்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு அவங்க அவங்க செய்கிற செய்கைகளை பார்த்தால். அதாவது வலதுசாரி கட்சியான பாஜக கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு தான் வந்து எல்லா வசதிகளும் செய்து கொடுக்கிறது, நம்ம மக்களை பற்றிலாம் கவலைப்படுறது இல்லைங்கிறதுக்கு உதாரணம் இதெல்லாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதாவதுங்க, கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாகத்தான் நிர்மலா சீதாராமன் எல்லா விஷயங்களையும் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மிகச்சிறந்த உதாரணம். இன்சூரன்ஸ் காப்பீடுகளுக்கும் ஜிஎஸ்டி, அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிற இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் எல்லாவற்றிலுமே ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி. ஈவன் நீங்கள் ஒருத்தர் பணமாக புதைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா ஃபீஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்டேஜ். ஸோ இப்படித்தான் வந்து மக்களிடம் வந்து ஜிஎஸ்டியை பறித்து கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு அதை கொடுக்கறது தான் அவங்களோட முதல் வேலையாக இருக்கிறது. கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு செலவு பண்ணிட்டு அந்த பணத்தை வந்து வெய்வர் பண்றாங்க வருஷம் வருஷம். அப்படி வந்து லட்சக்கணக்கான கோடிகள் வந்து நஷ்டமாகி இருக்கிறது இந்திய அரசாங்கத்துக்கு அப்படிங்கிறது நமக்கு நிறையவே தெரியுது. இப்போ நிதின் கட்கரி அன்னைக்கு பேசும்போது என்ன சொல்றாரு, காப்பீட்டுகளுக்கெல்லாம், அதாவது இன்சூரன்ஸ் காப்பீட்டுக்கெல்லாம் வந்து நீங்க ஜிஎஸ்டி போடுறது மனசாட்சிக்கு எதிரானது. ஏன்னா நம்ம மக்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக பண்றாங்க, அதுக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க. ஒருத்தர் போய் ஒரு பத்து லட்ச ரூபா இன்கம் இருக்கிறவர் வந்து ஒரு மூ முப்பது பர்சன்ட்னா எவ்வளோ ஆச்சு? பத்து முப்பது பர்சன்ட் பணம் கட்டுறாரு, மூணு லட்ச ரூபா கட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன். மூணு லட்ச ரூபாய்க்கு போக மீதி இருக்கிற ஏழு லட்ச ரூபா போய் ஒரு பெட்ரோல் போடுறாரா, அதுல மறைமுக ஜிஎஸ்டி. ஒரு சோப்பு வாங்குறீங்களா, அதுல பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. ஸோ எல்லாத்துலேயுமே ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு கிட்டத்தட்ட மக்களோட வருமானத்துல ஐம்பது பர்சன்டேஜ் பிடிங்கிறீங்க. அப்புறம் எப்படிங்க வந்து மக்கள் நல்லா இருக்க முடியும்? அது மக்களை பற்றி ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவான எண்ணம் கூட சீதா நிர்மலா சீதாராமனுக்கு இல்லையேங்கிற ஆச்சரியம் நிதின் கட்கரியே சொல்றாரு, வேற யாரும் சொல்லல. ஸோ அதனால நிறைய இடங்கள்ல நம்ம இன்சூரன்ஸ், அதாவது நீங்க ஜிஎஸ்டி பெருமையா ஒன்றரை லட்சம் கோடி வந்துச்சு மாசம், ரெண்டு லட்சம் கோடி வந்துச்சுன்னு பெருமை பீத்திக்கிறது இல்லைங்க. மக்களிடமிருந்து நம்ம பிடிங்க அதை என்ன பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கிட்டத்தட்ட நூத்தி எண்பது லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறது பாஜக அரசு. ஆனா அதுக்கு என்ன திட்டங்கள் நீங்க பண்ணியிருக்கீங்க, மக்கள்கிட்ட வாங்குற வரிக்கு நீங்க என்ன திருப்பி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. ஸோ இப்படித்தான் இந்த அரசு இந்த அரசுகள் வந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா கூட இருக்கு. இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாம் அதுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அறிவிச்சு இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி, நாடாளுமன்றம் நட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய போராட்டத்தை பண்ணிட்டு தான் உள்ள போனாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுது. பட் எதிர்கட்சிகள் நீங்க எவ்வளவுதான் நீங்க போராட்டம் பண்ணாலும் நாங்க இப்படிதான் செய்வோம், எங்களை யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படிங்கிறது தான் இவர்களோட செயல்பாடுகளாக இருக்கிறது. இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, பங்களாதேஷ் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி. அதாவது இடஒதுக்கீட்டுல வந்து ஷேக் ஹசீனா பேசின விதம் சரியில்லைன்னு சொல்லி அங்க மிகப்பெரிய ஒரு போராட்டம். இன்னைக்கு பொருளாதாரத்துல வீழ்ந்து கிடக்கிறது அந்த அரசு. ஏற்கனவே பாகிஸ்தான் அப்படிதான் விழுந்து கிடக்குங்க. அதே போல ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்காவும் மோசமான நிலைமையிலிருந்து இப்பதான் மீண்டு வந்துகிட்டு இருக்கு. பட் இந்தியாவில் அப்படி ஒரு நிலைமை வந்தால் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஸோ இந்திய அரசாங்கம் அந்த மாதிரி ஏதாவது எதிர்பார்க்கிறதா, மக்களை பற்றி கவலையே படவில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறதுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசு இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மக்களிடமிருந்து எல்லா இடத்துல இருந்தும் வரிகள் வேணும் அப்படின்னு. நீங்க நடந்து போனா கூட ஜிஎஸ்டி அப்படிங்கிற மாதிரி இருக்கு இப்போதைக்கு. நீங்க போய் இப்ப நீங்க ஒன்றும் இல்லை, ஏடிஎம்ல பணம் எடுத்தா அதுக்கு ஜிஎஸ்டி பிடிக்கிறாங்க. இப்படிலாம் பிடிச்சா என்ன பண்றது? ரொம்ப வருத்தமா இருக்கு. பட் இந்த புரிதல் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வர வேண்டும். எதுக்கு எடுத்தாலும் ஜிஎஸ்டி, எழுந்தா ஜிஎஸ்டி, உட்காந்தா ஜிஎஸ்டின்னா மக்கள் எப்படி வந்து பழைப்பாங்க? அவங்க வாங்குற டாக்ஸ் வாங்கிடுறீங்க, டாக்ஸை பே பண்ணதுக்கப்புறம் அதுலயும் அதுக்குள்ள இருக்கிறதுக்கும் ஒரு ஜிஎஸ்டி போடுறீங்க. ஸோ இப்படி எல்லாத்துக்குமே நீங்க ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு போட்டா நாங்கள் எங்கே தான் போவோம் அப்படின்னு ஒரு சாதாரண மனிதன் கேட்கறதுக்கு பதில் இருக்கான்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டாங்க. கேட்டால் அதெல்லாம் கிடையாதுங்க, இப்படிதான் இருக்கும், இதுதான் எங்கள் கவர்மெண்ட்டு அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. வெங்காய மலை ஏன் ஏறிச்சு அப்படின்னு கேட்டால், எங்க வெங்காயத்தை எனக்கு சம்மந்தமே இல்லை, நான் வெங்காயம் யூஸ் பண்றதே இல்லைங்கிறாங்க. நீங்க யூஸ் பண்றதுக்காக கேட்கலங்க, மக்களுக்கு மக்களுக்கு பயன்பாட்டுல வெங்காயம் இருக்கு, அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டா அது எனக்கு தெரியாது அப்படின்ட்டு போறாங்க. ஸோ இவங்க தான் நிர்மலா சீதாராமன் ஃபினான்ஸ் மினிஸ்டர். இது அதுதாங்க, அதாவது அவங்களுடைய எண்ணம் வந்து அப்படிதான் இருக்கு. யாரை பத்தி கவலை கிடையாது, எனக்கு என்ன கவலை, நான் ஒரு வரி போட்டாலும் அதை நீங்க கொடுத்துதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட எண்ணங்கள் இருக்கு. அதாவது ஒரு வரி போடுறாங்க, அந்த வரியின் மீதான சுமை வந்து யாருக்கு சேருது? கடை கடைசி கட்ட மக்களுக்கு தான் சேருது, ஏழை மக்கள்கிட்ட சேருது. ஏழை மக்கள் ஒரு சோப்பு வாங்குறாங்கன்னா அதுல பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் போடுறீங்க, பதினெட்டு பர்சன்ட் போடுறீங்க. பெட்ரோல்ல கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டி கிடையாது, அது வரி. அது கூட அதுல இந்த மாநில அரசு கொடுக்கறதுலையும் பாதியை பிடிக்கிறாங்க. அது செஸ்ன்னு போட்டால் மாநில அரசுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு செஸ்ஸா போட்டு தள்ளுறாங்க. இப்படிதான் வந்து இந்த அரசு இருக்கு. இந்த அரசுக்கான என்ன சொல்றது, மக்கள் மீதான அக்கறையே இல்லாத ஒரு அரசு பாஜக அரசு தான். அது பத்து வருஷமா இருந்தாங்க. பட் இந்த இந்த தடவையும் ஒரு மைனாரிட்டி அரசாக இருந்தாலும் பாஜக அரசு இருக்கு. திரும்ப திரும்ப அவங்க அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப மக்கள் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க நார்த் இந்தியாவில். இப்படி இருந்தால் என்ன செய்வது? இங்க வந்து ஒரிசால ஓட்டு போட்டு இன்னைக்கு ஏகப்பட்ட அந்த மாநிலத்தையே அவங்க கைப்பிடிச்ச பிடிச்சிட்டாங்க பாஜக, கைப்பற்றிட்டாங்க பாஜக. ஸோ இப்படி இருந்தால் இப்போ என்ன செய்ய முடியும்? ஸோ பாஜகவை கபலீகரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் வரும் நான்கு மாநில தேர்தல். ஒன்று மகாராஷ்டிரா, சண்டிகர், இது ஹரியானா, ஜார்க்கண்ட் அண்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர். இதோட தேர்தல் வர இருக்குது அடுத்த ஒரு மூணு மாசத்துல. அதுக்குள்ள ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். மகாராஷ்டிராவில் ஒருவேளை பாஜக தோற்றாலே மிகப்பெரிய ஒரு பின்விளைவை சந்திக்கும். ஹரியானாலே பாஜக தோற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜார்க்கண்ட்ல எட்டு இடங்களும் ஒன்பது இடங்களும் எடுத்தாங்க இல்லையா அந்த முறை. அதனால ஜார்க்கண்ட்ல மட்டும் சந்தேகமா இருக்கு. ஹேமந்த் சோரன் ஜெயிலில் இருந்தார் அப்போ, இப்போ வந்துட்டார் வெளியில. ஸோ அவருக்கு ஏதாவது வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கூட பாக்குறாங்க. பட் பார்க்கலாம், ஏதாவது நடக்கும். பங்களாதேஷ் மாதிரி இந்தியா ஆகாம இருந்தா சரி. ஏன்னா அந்த வகையில நம்ம வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான நாடாக தான் இன்னமும் இருக்கும். பட் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்தும் இவ்வளவு மோசமான பட்ஜெட்டை பார்த்ததுக்கு அப்புறமும் இந்தியா ஸ்டெடியா நிக்குது அப்படின்னா அதுக்கு மக்கள் சக்தி தான் காரணம். ஏன்னா மக்களுடைய சேமிப்பு பழக்கம் இருக்கு. அந்த சேமிப்பு பழக்கத்துக்கும் இப்ப அடி வைக்கிறாங்க. நீ பணம் போட்டு அப்படியே வச்சுட்டு இருக்கியா, அதுக்கு ஜிஎஸ்டி கட்டு அப்படிங்கிற மாதிரி, அதுக்கும் டாக்ஸ் கட்டு அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க. பட் இது நல்லது கிடையாது அப்படிங்கிறத லாங் டேர்ம்ல அது இந்தியாவை பாதிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். பட் அதை அவங்க பெருசா எடுத்துக்கலங்கிறது வந்து என்ன சொல்ல முடியும், அவ்வளவுதான். ஸோ நாட்டு மக்களோட தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது நிர்மலா சீதாராமன் இருக்கிற வரைக்கும். ஒரு நல்ல பட்ஜெட் போடுறதுக்கு திறனில்லாத பட்ஜெட், திறனில்லாத நிதியமைச்சர் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. பட் எனக்கு ரொம்ப வருத்தம் தான், இது எத்தனை நாளைக்கு இப்படி ஓடும், எத்தனை வருஷம் இப்படி ஓட போகுதுன்னு தெரியல. பட் இந்த நாடாளுமன்ற தேர்தல்லையே நமக்கு பெருசா நம்பிக்கை இல்லைங்க. அதே நம்ம நீங்க சொன்னீங்கன்னா நீங்க வந்து தேச விரோதி ஆயிடுவீங்க. அந்த மாதிரி தான் அவங்க எல்லாம் மேனேஜ் பண்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone. ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். Thank you all. Bye.